பழத்த நீ பழத்தை முழுங்க வேணாம் அம்பலத்தை முழுங்க வேணாம் இன்னைக்கு ராத்திரி என் பழத்தை முழுக

నల్ల కులుెంట కల్ల టమా పురుషంట

வெங்கிட்ட போய் போய் எப்படி இது ஒண்ணு நான் கேக்குறேன் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் ஆமா ஆமா குப்பரக்க பாடு கட்டுமா தந்தாச்சு பாடு கட்டுமா ஒரு சா

ரெண்டையும் சேர்ந்து ஒன்னு ஓல அமுக்குனா நாலு எவ்வளவு ஆனா உண்மையிலே கருப்பு சொல்லுடி நல்லா இருக்க சூப்பரா இருக்க நெசமா அந்த பிள்ளை உங்களுக்கு பிடிச்சிருக்காதா சூப்பர்ட்டா ஊர்ல ஆமா இப்படி ஒரு பொம்பளைட்டாங்க அது நினைக்குது ஓ மூஞ்சிலாம் மூடிச்சிட்டு போனோம்னா பிரசவமான பொம்பளைக்கு பிள்ளை வரக்காது அப்படி நினைக்குது அழகா இருந்து என்ன செய்ய என்ன செய்ய அழக போட ஆண்டவே ஏ என்னடியாச்சு எனக்கு அதை தானடா படைக்காம விட்டுட்டேன் எதை படைக்காம விட்டுட்டேன் தாம்பட்டுக்கானு சுலகத்தையும் படைச்சிருந்தா படைச்சிருந்தா செக்கானூர் உசிலம்பட்டி நம்ம கருமாத்தூர் பகுதியில எத்தனை ஏக்கரை என் பேர்ல வளர்த்திருப்பேன்னு தெரியுமா என்னடி சொல்றேன் ஒரு ஆளை விட மாட்டேன் சிறு சில இருந்து பெரு சேருதி என்ன பண்ணுவேன் தெலாவிருவேன் தெலாவி அவன் நாங்களாம் நீங்க எங்க வரோம் தெரியுமா எங்க போறீங்க நாங்களும் காட்டுக்கு போறோம் காட்டுக்கு போறீங்க ஆமாங்க சரி காட்டுக்கு போய் போய் சீம கருவா வெட்ட போறான் இல்லையா காவல் கா பாக்க போறான் சரி நான் வந்துட்டேன் ஏடி என்னடி உனக்கு இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சா இல்லையாடி கல்யாணம் ஆனதை கேக்குறியா ஆமா யாரும் கல்யாணம் நடந்த கொடுமை எல்லாம் பெரிய கொடுமை என்ன கொடுமை ஆரம்பத்துல போற நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கல்யாணம் ஆச்சு யார கல்யாணம் பண்ண முத முதல்ல ஒரு கொத்தனாரை பிடிச்சி கல்யாணம் பண்ணு தூத்துக்குடி கொத்தனாரா தூத்துக்குடி கொத்தனாரில் சாத்தி வச்ச கொத்தனார் இருக்கும் ஒரு கொத்தனாரை கல்யாணம் பண்ணு சரி மாட்டு தாவணி கொட்டணா இருப்பா சரி கல்யாணம் பண்ணி முதல்ல இருக்கு போயில ராத்திரி ஒரு பத்தரை மணி இருக்கும் நிறைய நிறு பாலோட ஓரேன் சரி அதே ஒரு பழத்தோட இருக்க கூடாது அப்புறம் என்னடி வந்தா உள்ள ஓரே முதலு வரைக்குள்ள வச்சிருக்கேன் என்ன எட்டடியில மட்டை கம்பு தூக்குண்டு எதுக்கு ரெண்டு சாந்த தட்டு நிறைய கலவையை வேற களைக்கிட்டு உட்காந்துருந்தேன் போனது கேட்டேன் இது எதுக்கு இங்க வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன் ஒண்ணும் இல்ல வெளியில போனேன்னா சந்து வந்து ஓட்டையெல்லாம் அடைப்பேன் ஆயிரத்தி இருநூறு சம்பளம் வாங்குறேன் சரி உனக்காக ரேட்டை கொஞ்சம் குறைச்சு ஒரு அறுநூறு ரூபான்னு முடிக்கிறேன் கிட்ட ஓட்ட கிட்ட இருந்தா காமி

செக்கான் நூறு ஒரு நல்ல மாப்பிள்ள இருக்காரு சரி அவருக்கு நீ லேசா வாய போடு சரி பார்க்கப்பட்டே என்ன கட்டி காப்பாத்திருவாருன்னு சொன்னாரு சரி பத்தி நான் கேட்டேன் ஐயனார் என்ன அவர் என்ன வேலை பாக்குறாருன்னு கேட்டேன் என்ன சொன்னாரு அவருன்னு சொன்னாரு ஏன் ஆட்டோ உக்கெல்லாம் பஞ்சர் ஓட்டுற வேலை வாக்குறாரு பஞ்சர் ஓட்டுறாள் ஆமா பஞ்சர் கடை பெரிய கடையா வச்சிருக்காரு செக்கானூர்ல சரி எப்படினாலும் உனைய கட்டி காப்பாத்திருவாரு நான் நினைச்சேன் இன்னைக்கு ஒரு டூ வீலர் பைக்கு பஞ்சர் ஓட்டினாலும் நூத்தி இருபது ரூபா நூத்தி நாற்பது ரூபா ஆமா ஆமா பைக்கு ரேட்டு பூரா கூடி போச்சு கூடி போச்சு எப்படினாலும் பத்து பஞ்சர் ஓட்டியாவது நம்மள குடும்பத்துல வச்சு ஓட்டிடுவேன் சொல்லி சரி அந்த பஞ்சர் கடைக்காரன் காரண கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் ஆச்சு கல்யாணம் பண்ணி பஞ்சர் கடைக்காரன் முதல்ல இருக்கு போயில ராத்திரி ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் சரி நிறைய சொம்பு பாலோட அவனால ஒரு பலத்தோட இருக்க கூடாது சரி ஒரு முதலிர் வரை என்ன என்னன்ன இருக்கணும் நீங்க பன்னெண்டு மணிக்கு எதுக்கு சுடுகாட்டுக்க போனே உன் மண்டைக்கு போனே அப்பதான்டா அவன் போனே ஆளுங்க சரி அனுப்பி விட்டு போவேனமா ஒரு முதலிர் வரைக்குள்ள என்னன்ன இருக்கணும் பால் பழம் ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் இருக்கணும் அதெல்லாம் இருந்தா தான ஒரு முதலிர் வர கட்டில் தலானி எல்லாம் இருக்கணும் ஆனா அந்த ஐயனார் வாத்து கட்டி வச்ச அந்த பஞ்சர் கடக்கார மாப்புல சரி உள்ள ஒரே முதலிர் வரைக்குள்ள உட்காந்துருக்கேன் பார் எப்படி நல்லா பதினாறுக்கு பதினேழு பானர் ரெண்டு சரி தேப்பு கட்ட சொல்லி சொல்லிட்டு சரி ரெண்டு வட்டை நிறைய தண்ணி வேற வச்சிருந்தேன் தண்ணி எதுக்கடி அதத்தான் நானும் சந்தேகத்துல சரி இந்த வட்டையில எதுக்கு தண்ணி இங்க வச்சிருக்கேன்னு கேட்டேன் கேட்டு வாய கூட மூடல அப்படியே இனி தூக்கி முழு வட்ட தண்ணிக்குள்ள உட்கார வச்சுட்டு அப்புறம் என்னாச்சு வச்ச நேரம் என் கால கரக அங்க போய் விடல என்னாச்சுடி காலையில கல்யாணத்துல தின்ற உருளைக்கிழங்கு கதுக்கு அந்த வட்டைக்குள்ள உட்கார வச்ச நேரம் அடிச்சிருச்சுடா பரட்டணும் ஆ அடிக்கவும் முட்டையா வட்டையில இருந்து கிளம்ப சரி எடுத்துட்டேன்டா எடுத்துட்டாண்டி ஆணி கட்டைய எடுத்து ரெண்டு காலே அகட்டிக்கிட்டு ஓட விட்டு தைக்கிறேன் வரட்டு வரட்டு வரட்டுன்னு எப்படி இருந்து சுகமா இருந்திருக்குமே மசுர புடுங்கின மாதிரி இன்னும் எரியுதுடா மிளகாவத்துல போட்டது மாதிரி ஆமா இப்ப வந்துட்டேன் காவலுக்கு அதான் சொல்லிவிட்டு எங்க மாமா வர்றாரு அவரை கூப்பிடுவான் மாமா ஆமா சரி அவர் வந்து அத்தையன் இடம் சிறப்பாரு ஆமா அதனால அத்தையன் வாங்க மாமா